ஷூட்டிங் பண்ணும்போது பாபிக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் செட்ல மீட் பண்ணேன். ஆனா பாபி ஒரு 2 மினிட்ஸ் எனக்கு ரெக்கக்னைஸ் பண்ணல அந்த கெட்டப்ல. He was just like, ah, he thought, நானும் I'm saying, oh, sorry. நான் ஒரு எல்லா க்ரௌட்ல ஒரு வந்து யாரோ ஹாய் சொல்றாங்க நான் நினைச்சிட்டாங்க. ஏன்னா அந்த லுக்ல சுத்தமா கண்டுபிடிக்கல நினைக்கிறேன்.
அடுத்தபடியாக கதையின் நாயகி வேதிகா அவர்கள் மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடா போன்ற மொழிகள்ல பல படங்கள் பண்ணியிருக்காங்க. தமிழ்ல இவங்க பண்ண படம் ரொம்ப குறைவா இருந்தாலும் ரொம்ப ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் அண்ட் கேரக்டர்ஸ் தான் சூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இவங்களுடைய அங்கம்மா அப்படின்ற கேரக்டர் பரதேசி படத்துல இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஞாபகம் வச்சிருக்கிற ரொம்ப ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு கேரக்டர். ஸோ அதே மாதிரி ஒரு சிமிலர் கேரக்டர், அதை விட ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர் இந்த படத்துல ப்ளே பண்ணியிருக்காங்க. So Vedhika ma'am, a few words from you about the film, please.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள் அண்ட் மேடையில் இருக்காங்க எல்லாம் நம்ம டீம் மெம்பர்ஸ் அண்ட் வந்த கெஸ்ட்டுக்கு ரொம்ப நன்றி. And good evening to all of you. Actually இந்த ஃபில்ம் எனக்கு அப்ரோச் பண்ண முன்னாடி எல்லாரும் மாதிரி நான் கூட நினச்சிருக்கேன் that India மொத்தமாக ஒரே டைமில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னா. ஆனால் அப்புறம்தான் எனக்கு தெரியும் தட் ஹைதராபாத்துக்கு 17 செப்டம்பர் 1948ல் சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னா. ஸோ ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா இந்த ஸ்டோரி நிறைய ஆளுக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டோட சஃபரிங், அவரோட சாக்ரிஃபைசஸ் என்னென்ன பண்ணாங்க, அதை பற்றி இந்த ஃபில்ம் இருக்கு. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு that I'm a small part of Razakar. இந்த ஃபில்ம் நான் ஏன் அக்செப்ட் பண்ணிட்டேன்னா, எனக்கு பீரியட் ஃபில்ம்ஸ், ஹிஸ்ட்ரி பற்றி எஜுகேட் பண்ண ஃபில்ம்ஸ் நான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நியூ ஜென்ரேஷன் தெரியாது என்னென்ன தியாகம் பண்ணிருக்காங்க முன்னாடி generations, so that we get to live a life of freedom. So அதுக்காக Razakar நான் அக்செப்ட் பண்ணேன். அண்ட் ஹைதராபாத்ல நிறைய ஈவன் சாதாரண மனிதர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தியாகம் பண்ணிட்டு ஒரு சாதாரண மனிதர்கள் கூட போராட்ட வீரர்கள் ஆயிட்டாங்கன்னா அதை பத்தி இது ஃபில்ம் இருக்கு. சுதந்திரம் போராட்ட வீரர்கள் எவ்வளோ தியாகம் பண்ணிருக்காங்க, அவரோட உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க, அதை பத்தி ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டோரி இருக்கு. And it's a great way to teach people the sacrifices done by everyone. So ரொம்ப சந்தோஷமா இருக்கு to be a part of this wonderful film. My team and all the technicians, director Satya அவரு ரொம்ப ரொம்ப ஒரு மாஸ்டர் பீஸான ஃபில்ம் பண்ணிருக்காங்க. நம்ம producer Gudur sir, not only he has made a wonderful masterpiece, but also he believes in a lot of charity work. So I'm really, really inspired by his good deeds. And of course, Bobby, <laughs> shooting பண்ணும்போது பாபிக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் செட்ல மீட் பண்ணேன். ஆனா பாபி ஒரு 2 மினிட்ஸ் எனக்கு ரெக்கக்னைஸ் பண்ணல அந்த கெட்டப்ல. He was just like, ah, he thought, நானும் I'm saying, oh, sorry. நான் ஒரு எல்லா க்ரௌட்ல ஒரு வந்து யாரோ ஹாய் சொல்றாங்க நான் நினைச்சிட்டாங்க. ஏன்னா அந்த லுக்ல சுத்தமா கண்டுபிடிக்கல நினைக்கிறேன். பட் பாபி பத்தி சொல்றது, I don't think I need to say anything about him. ஒரு national award winning actor, அவ்வளோ ரெஸ்பெக்டட் இருக்காங்க in entire film industry. And அவர் கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு experience. So thank you, Bobby, for really making my working experience so beautiful with your presence. And everybody here, my entire team, Bheems avaru, Ramesh avaru, Ramji, and Raj avaru, Vijay sir, everybody has done a fantastic job, including Anji Reddy, our executive producer. I'd like to thank the entire team for being so wonderful. And all the guests who have come here, Manoj, thank you so much for taking time out and being here to support us. And Mitran sir also came and graced the occasion. So thank you to him. Everybody on the dais here, thank you so much for being here. Again, all the media, Tamil media, எப்போ மாதிரி எனக்கு always support பண்ணிருக்கீங்க. So I need all your support and all your love, and I'm just so happy நான் இன்னைக்கு உங்களை திருப்பி மீட் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா. So thank you so much to all you wonderful people. Thank you.
Thank you so much, ma'am. அடுத்ததான் நம்ம வந்து கதையின் நாயகி அனுஸ்ரீயா திரிபதி அவர்களை கூப்பிடலாம். This is her first movie. முதல் படத்திலேயே பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. Please come and share a few words about the film.
Hello everyone, good evening. My name is Anusha Tripathi. Thank you so much to the media for welcoming us. I love the city. This was the first time I came to Chennai. What a land of beauty, history and culture. Thank you so much, Summerwee Creations, for giving me this opportunity. Thank you so much, producer ji, director ji. Everyone did a great job while bringing out this movie in front of you. I play one of those characters in which the part of the sufferings by the woman is demonstrated. I really want to reflect upon the work done by all the women, me, Vedhika, Premaji, Indraja. Everybody reflected the part of sufferings by different class of women. And this shows us that we must not take freedom, liberty, right to choice, freedom, anything that we are given today very easily. Because a lot of women lost a lot so that we can live. And this is what our team is trying to portray. And this is what I hope that we can all show you successfully also. Thank you so much.
Thank you so much, ma'am.